السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நடிகார்களே, தொடராக நடைபெற்று வரக்கூடிய எங்களுடைய தஜ்வீத் தொகுப்பில் நேற்றைய தினம் மத்துல் ஃபரஇ, மத்துடைய இரண்டாவது வகையின் பிரிவுகளை நாங்கள் பார்த்தோம். அதாவது மத்துல் ஃபரஇயில் மத்துடைய எழுத்தை தொடர்ந்து ஹம்சா வருமாக இருந்தால் என்னென்ன சட்டங்களை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும், எப்படி ஓத வேண்டும் என்பது சம்பந்தமாக நேற்றைய வகுப்புல பார்த்தோம். இரண்டு வகையான சட்டங்கள் இருக்கிறது என்று பார்த்தோம். ஒன்று, மத்துடைய எழுத்தை தொடர்ந்து ஹம்சா வருவது. இரண்டாவது, மத்துடைய எழுத்தை தொடர்ந்து சுக்குன் வருவது. நேற்று ஹம்சா வந்தால் ஒரே வசனத்தில் ஒரே எழுத்தில் ஹம்சா மத்துடைய எழுத்தை தொடர்ந்து வந்தால் எப்படி ஓத வேண்டும், ஒரு வசனத்தில் அது முடிந்து ஒரு சொல்லில் முடிந்து அடுத்த சொல்லில் ஹம்சா ஆரம்பித்தால் எப்படி நாங்கள் நீட்டி ஓத வேண்டும் என்பது சம்பந்தமாக பார்த்தோம். அது 4 அல்லது 5 ஹரக்கத் அளவுக்கு நாங்கள் நீட்ட வேண்டும் என்று பார்த்தோம். இன்று நாங்கள் பார்க்கிற மிக முக்கியமான மத்துடைய இன்னும் ஒரு சட்டம் தான் அல் மத்துல் ஆரிது லிஸ்ஸுகுன். அதாவது மத்துடைய எழுத்தை தொடர்ந்து சுக்குன் வந்தால் எப்படி நாங்கள் அதை நீட்டி ஓத வேண்டும் என்பதுதான் இந்த சட்டம். அதாவது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சுக்குனின் காரணமாக ஏற்படக்கூடிய மத்து என்றதற்கு பேர். இப்ப மத்துல் ஆரிதுல் சுக்குன் என்றால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், இதுல மத்துடைய எழுத்து எங்கிருக்கி? யா சுக்குன் செய்யப்பட்டி, இது மத்துடைய எழுத்து. ஆனால் இந்த மத்துடைய எழுத்துக்கு பின்னால் வரக்கூடிய எழுத்து ஃபதஹ் செய்யப்பட்டி. சட்டம் என்ன? மத்துடைய எழுத்துக்கு பின்னால் சுக்குன் வர வேண்டும். ஆனால் நாங்கள் இந்த இடத்தில் நிப்பாட்டும் போது சுக்குன் செஞ்சுதான் நிப்பாட்ட வேண்டும் என்று ஆரம்பத்தில் பார்த்தோம். ஒரு வசனம் முடியும் பொழுதோ அல்லது ஓதிக்கொண்டு போகிற பொழுது மூச்செடுக்க இயலாமல் எங்களுக்கு கஷ்டமாக இருக்கிற நேரங்களில் நாங்கள் வகுஃப் செய்தால், நிப்பாட்டினால் அந்த வசனத்தை நாங்கள் சுக்குன் செய்துதான் நிப்பாட்ட வேண்டும். அப்படி சுக்குன் செய்து நிப்பாட்டுவதற்கு பேர் தான் அல் மத்துல் ஆர்லு சுக்குன், இடையில் வந்த சுக்குன் என்றதற்கு பேர். அப்படி நாங்கள் நிப்பாட்டுகின்ற சுக்குன் செஞ்சு நிப்பாட்டுகின்ற இடத்தில் முன்னுக்குள்ள எழுத்து அலிஃபாகவோ வாவாகவோ யாவாகவோ மத்துடைய எழுத்தாக இருக்குமாக இருந்தால் அதை நாங்கள் 2 அல்லது 4 ஆக கூடுதலாக 6 ஹரக்கத்தளவுக்கு நீட்ட வேண்டும். இதுதான் மத்துல் ஆறுல சுக்குன். இப்ப அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் மத்துடைய எழுத்து வந்திருக்கி, அதை தொடர்ந்து நாங்கள் நிப்பாட்டுகிறோம். எனவே இங்க சுக்குன் செய்கிறோம். சுக்குன் செஞ்சால் இந்த அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்பதை 2 ஹரக்கத்தும் நீட்டலாம், 4ம் நீட்டலாம், 6ம் நீட்டலாம். இந்த 6 நீட்டுவதுதான் ஆக சிறந்தது. 6 ஹரக்கத்தளவுக்கு அதை நீட்டுவதுதான் ஆக சிறந்தது. அப்படி இல்லாமல் நாங்க இந்த வசனத்தை சேர்த்து ஓதுனா இவ்விடத்தை மத்து வராது. இப்ப அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மத்து வராது. எப்பெல்லாம் நாங்க சுக்குன் செய்யறோமோ அப்பெல்லாம் மத்து வரும். அதான் இடையில் வந்து மத்து. ஒரு வசனத்தின் முடிவில் நிறுத்தினாலோ அல்லது ஒரு வசனத்தை ஓதிக்கொண்டு போகிற பொழுது இடையில் நிறுத்தினாலோ அந்த இடத்தில் நாங்கள் 6 ஹரக்கத் அல்லது 4 ஹரக்கத் அளவுக்கு நீட்ட வேண்டும். சேர்த்து ஓதுனா அந்த சட்டம் இல்லை. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மிமாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது என்று ஓதிக்கு போனா, தொடராக ஓதிக்கொண்டு போனால் நிறுத்தாமல் மத்து வராது. மத்துடைய எழுத்து இருந்தாலும் இடத்தை நாங்க உச்சரிக்க இயலாது, நீட்ட இயலாது. எப்பெல்லாம் நாங்க மத்துடைய எழுத்தை தொடர்ந்து சுக்குன் செஞ்சு நிப்பாட்டுறோமோ அப்பெல்லாம் நாங்கள் நீட்ட வேண்டும். இதான் அல் மத்துல் ஆறுல் சுக்குன் என்று அதற்கு பேர். அப்ப கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் 2 ஹரக்கத், இது கஸ்ர் என்று சொல்லுவாங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் 4 ஹரக்கத், இது முத்தவஸ்ஸித். ஆக தூள் கூடியதுதான் 6 ஹரக்கத். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்-ரஹ்மானிர் ரஹீம் சுக்குன் செஞ்சு நிப்பாட்டுறோம். மாலிகி யௌமித்தீன் இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் غير المغضوب عليهم ولا الضالين. இப்படி நம்ம நிப்பாட்டுற எல்லா இடத்திலும் யாவுக்கு சுக்குன் செய்யப்பட்ட யாவுக்கு அடுத்து சுக்குன்ல நிப்பாட்டுகிறோம். எனவே இந்த இடத்துல நாங்க இப்படி ஓதணும். இன்னும் சில வசனங்களை நீங்க பார்க்கலாம் குர்ஆன்ல. உதாரணமாக அகிமிஸ் ஸலா, அக்கிமி ஸலாத் என்று இருக்கும், தொழுகையை நிலைநாட்டுங்கள். இப்ப இவ்விடத்தை நாங்க நிப்பாட்டுறோம். ஆனா இவ்விடத்தை நிப்பாட்டுற இடம் இல்ல. ஓதிக்கொண்டு வருகின்ற பொழுது இவ்விடத்தை நாங்க நிப்பாட்ட வேண்டிய நிலை ஏற்பட்டால் இங்க நாங்க சுக்குன் கொடுப்போம். அக்கிமி ஸலா. இங்க நாங்க சுக்குன் கொடுக்கும் போது கணியத்துக்குரிய சகோதரர்களே, இது மத்துடைய எழுத்து அலிஃப். அலிஃபுக்கு பக்கத்துல வரக்கூடியது ஃபத்தஹா. எனவே இது மத்துடைய எழுத்து என்பது எங்களுக்கு அடையாளம் கண்டுட்டோம். மத்துடைய எழுத்தை தொடர்ந்து ஒரு எழுத்தை நாங்கள் சுக்குன் செய்து நிப்பாட்டினால் இவ்விடத்துல 2 அல்லது 4 அல்லது 6. அகிமி ஸலா, அகிமி ஸலாத், அகிமி ஸலா, 6 ஹரக்கத்து வரைக்கும் நீட்டலாம். இப்படி எங்கெல்லாம் நாங்க குர்ஆன்ல மத்துடைய எழுத்தை தொடர்ந்து அடுத்த எழுத்தை சுக்குன்ல நிப்பாட்டுறோமோ அங்கெல்லாம் நாங்கள் 6 ஹரக்கத் அளவுக்கு நீட்டி நிப்பாட்டலாம், ராகமா ஓதலாம். இது மத்துல் ஆறுல சுக்குன் முதலாவது வகை. இரண்டாவது வகை கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே மத்துல் லீன். அதாவது மத்துடைய எழுத்துக்கள் வாவு அலிஃப் யா. மத்துல் லீன் என்பது 2 எழுத்து தான் வரும். வாவும் யாவும் சுக்குன் செய்யப்பட்டு வந்தால் சட்டத்தை பாருங்க, வாவும் யாவும் சுக்குன் செய்யப்பட்டு வந்து அதற்கு முன்னால் உள்ள எழுத்து ஃபத்தஹு பெற்று வந்தால், வாவும் யாவும் ஒரு வசனத்தில் சுக்குன் செய்யப்பட்டு வந்து அதற்கு முன்னால் உள்ள எழுத்து ஃபத்தஹு செய்யப்பட்டு வந்தால் அதே நேரம் அதற்கு பின்னால் உள்ள எழுத்துக்கு ஹரக்கத் வரணும். பின்னால் உள்ள எழுத்துக்கு ஹரக்கத் வந்திருக்கணும். ஹரக்கத் வராம சுக்குன் வந்தால் இந்த சட்டம் வராது. மத்துடைய எழுத்து வாவும் யாவும் சுக்குன் செய்யப்பட்டு வந்து அதற்கு முன்னால் உள்ள எழுத்து ஃபத்தஹு செய்யப்பட்டு வருமாக இருந்தால் இதையும் 2 அல்லது 4 அல்லது 6 ஹரக்கத் அளவுக்கு நாங்க நீட்ட வேண்டும். அப்ப எப்படி விடத்தை நாங்க ஓதுவோம்? அலைஹிம் தாயிரத்து ஸௌ, அலைஹிம் தாயிரத்து ஸௌ, நீட்டி ஓத. அதே மாதிரி லிஈலாஃபி குரைஷ், எங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச சூரா, சுக்குன் செய்யப்பட்ட யா வந்துருச்சு, மத்துடைய எழுத்து, அதற்கு முன்னால் உள்ள எழுத்து ஃபத்தஹ் செய்யப்பட்டி இவ்விடத்தை நாங்க 6 ஹரக்கத் அல்லது 4 ஹரக்கத் அளவுக்கு நீட்டலாம், அல்லது 2 ஹரக்கத்திலே நிப்பாட்டலாம். லிஈலாஃபி குரைஷ், லிஈலாஃபி குரைஷ், லிஈலாஃபி குரைஷ், ஈலாஃபிஹிம் ரிஹ்லத ஷிதாஇ வஸ்ஸைஃப். இங்க பாருங்க, வஸ்ஸைஃப்ல சுக்குன் பெற்று வந்திருக்கியா மத்துடைய எழுத்து, இந்த வஸ்ஸைஃபுக்கு முன்னால் உள்ள எழுத்து ஃபத்தஹ் செய்யப்பட்டு ஈலாஃபிஹிம் ரிஹ்லத ஷிதாஇ வஸ்ஸைஃப், அந்த இடத்திலையும் நாங்க நீட்டலாம். இதற்கு பேர் மத்துல் லீன். யா சுக்குன் செய்யப்பட்டு வந்தாலோ வாவு சுக்குன் செய்யப்பட்டு வந்தாலோ அதற்கு முன்னுள்ள எழுத்து ஃபதஹ் செய்யப்பட்டிருக்குமாக இருந்தால் இந்த இடத்திலும் நாங்கள் 2 அல்லது 4 அல்லது 6 ஹரக்கத் அளவுக்கு மேக்சிமம் நீட்டலாம், நீட்டி ஓதலாம். இது மத்துல் லீன் என்று சொல்லப்படும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, 6 ஹரக்கத் நீட்டுகின்ற பாடத்தில் இந்த 2 சட்டமும் முக்கியமான இடங்கள். மத்துல் ஆறுல சுக்கூனும் அதே மாதிரி மத்துல் லீனும். நாங்க நினைப்பு வச்சிக்க வேண்டியது, மத்துல் ஆறுல சுக்கூன் என்றால் மத்துடைய எழுத்தை தொடர்ந்து சுக்குன்ல அந்த வசனம் முடியணும் அல்லது நிறுத்தணும். மத்துல் லீன் என்றால் மத்துடைய எழுத்தில் யாவும் வாவும் சுக்குன் செய்யப்பட்டு வந்து முன்னால் உள்ள எழுத்து ஃபத்தஹ் பெற்று வரணும். இதை நம்ம நினைப்பு வச்சுக்கிட்டோம் என்றால் குர்ஆன்ல எங்கெல்லாம் நாங்க நிறுத்தி ஓதினாலும் நிறுத்தாமல் ஓதினாலும் அந்த இடங்களில் மத்துல் லீனை கண்டால் நாங்க நீட்ட வேணும் என்பது எங்களுக்கு தெரியும். தஜ்வீத் குர்ஆன்ல அது போடப்பட்டிருக்கு. கணியத்துக்குரிய சகோதரர்களே, தஜ்வீத் குர்ஆன் வந்து முஸ்ஹஃபாக குர்ஆனாக கையில இல்லாதாக்கள் போன்ல அழகான அப்ளிகேஷன் உண்டு. அந்த அப்ளிகேஷன் வேணுமெண்டாக்கள் எனக்கு மெசேஜ் போடுங்க வாட்ஸ்அப்ல, பிளே ஸ்டோர்ல அதோட லிங்க் உங்களுக்கு நான் அனுப்புறேன். அந்த லிங்க்ல நீங்க அந்த குர்ஆனை டவுன்லோட் பண்ணா வீட்டுல இருந்தாலும் ஆபீஸ்ல இருந்தாலும் எங்க இருந்தாலும் நாங்க அந்த குர்ஆனை ஓதலாம். அதுக்கு நெட்டு தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. எந்த நேரமும் அந்த குர்ஆனை நாங்க ஒன் படலாம். தனியே தஜ்வீத் குர்ஆன், எல்லா எழுத்துக்களும் கலர்ல அடையாளப்படுத்தப்பட்டு ஒவ்வொரு பக்கத்திலேயும் தஜ்வீதுடைய சட்டங்கள் போடப்பட்டு இந்த இடத்துல இந்த சட்டம், இந்த இடத்துல இந்த சட்டம் என்று கீழே அடிக்குறிப்பு போடப்பட்டு அழகான அப்ளிகேஷன் ஒன்று குர்ஆன்ல இருக்கு. அப்ப நாங்க வீட்டுல ஓதும் போது, பள்ளிவாசலுக்கு வந்தால் ஓதும் போது, எங்கேயாவது இருந்து ஓதுகின்ற பொழுது அந்த தஜ்வீத் குர்ஆன்ல ஓதும் போது இந்த சட்டங்கள் எல்லாம் எங்களுக்கு ஞாபகத்துல வந்து போகும். எல்லாமே அடையாளப்படுத்தப்பட்டு கலர்ல. அந்த அப்ளிகேஷன் வேணுமென்றவர்கள் இன்ஷா அல்லாஹ் எனக்கு மெசேஜ் தாங்க, உங்களுக்கு அந்த இதை அனுப்பி வைக்கிறேன். லிங்கை பிளே ஸ்டோர்ல இருக்கு. கலர் கோட்டட் நீங்க அடிச்சா, இங்கிலீஷ்ல அடிச்சு தேடுவதாக இருந்தால் கலர் கோட்டட் குர்ஆன் என்று அடிச்சா, தஜ்வீத் குர்ஆன் என்று அடிச்சா பிளே ஸ்டோர்ல லேசா வரும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, அந்த குர்ஆனை டவுன்லோட் பண்ணுங்க. ஏனென்றா நாங்க அந்த ஓப்பை முடிச்சதுக்கு பின்னால எல்லாரும் குர்ஆன் கையில கொண்டு வர இயலாது, சிரமமா இருந்தால் போன்லயே நீங்க அதை ஒன் பண்ணுனா, நான் எந்த சூறான்னு சொன்னா நீங்க ஒன் பண்ணுகின்ற பொழுது நம்ம அதை ஓதி பார்க்கலாம். நீங்க ஓத தேவையில்ல. எப்படி ஓதணுங்கிறத நான் ஓதி இங்க கிராத் போட்டு காட்டுவோம். தஜ்வீத் முறைப்படி ஷேக் ஹுதைஃபியுடைய கிராத் போடப்படும். அதுதான் தஜ்வீத்திலேயே மிக ரொம்ப அழகாக ஓதக்கூடிய ஒரு கிராத். அப்போ ஒரு வசனத்தை அல்லது ஒரு சூறாவை நாங்க எடுத்து அந்த கிராத்தை நம்ம மைக்ல போடும்போது அவர் எந்தெந்த இடங்கள்ல நீட்டுறாரோ அவடத்தை நிப்பாட்டி நான் சட்டத்தை ஞாபகப்படுத்துவேன். நம்ம படிச்ச சட்டத்தை ஞாபகம் ஊட்டுவேன். இந்த சட்டத்தின் பிரகாரம் இவர் இத்தனை ஹரக்கத் நீட்டிருக்கிறார், இவடத்தை நிப்பாட்டிருக்கிறார், இவடத்தை சேர்த்து ஓதுகிறார், இவடத்தை உண்ணா செய்கிறார் என்பதை ஞாபகப்படுத்தும் போது படிச்ச சட்டங்களை எங்களுக்கு ரிப்பீட் பண்றதுக்கு லேசாரி. அது இன்ஷா அல்லாஹ் இதை முடிச்சிட்டு ஒரு 3-4 வகுப்புகள் நம்ம அப்படி செஞ்சோம்னா நம்ம எல்லாருக்கும் ஓதுகின்ற பொழுது அந்த சட்டங்கள் அப்படியே மனப்பாடமாயிரும். எனவே அந்த குர்ஆனை முடியுமானவர்கள் டவுன்லோட் பண்ணுங்க. இந்த கேட்ட சட்டங்களை நம்ம அமுல்படுத்தி ஞாபகப்படுத்தி ஓதி பார்க்கிற பொழுதுதான் அது எங்களோட உள்ளத்துல பதியும்.
எனவே கேட்ட விடயங்களை ஞாபகம் வைத்து நாளை வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் மத்துடைய பாடத்தில் இன்னும் கட்டாயமாக நீட்ட வேண்டிய சில இடங்களை பார்த்து முடிப்பதற்கு எல்லாம் அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்துக்குரிய.